எங்களோட உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்கான ஒரு போராட்டம். இதை நாங்க எந்தவித வெளிச்சக்திகள் இந்த தூண்டுதல்களோ அதுக்கு நாங்க உட்படுற இல்லை. நாங்கெல்லாம் பல்கலைக்கழக மாணவர்கள். நாங்க இன்றைக்கு வீதியில இறங்கி போராடுறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு கா இறங்குனதுக்கு காரணம் வந்து எங்களோட உரிமைகள் நாங்க ஒரு மனிதர்களாக கூட சாதாரண மனிதராக கூட மதிக்கப்படலை நாங்க. அந்த வகையில இப்ப வந்து நாங்க எங்களை மகையரை வந்து ஆளுநருக்கும் ஜிஏக்கும் இப்ப தற்போது இருக்க முதலமைச்சருக்கும் கொடுக்க அவைகள்ட்ட அவைகளூடாக வந்து கொடுக்க போறோம். ஆனா அவைகளுக்கு நாங்க கொடுக்க இல்ல, ஆளுநருக்கு கொடுக்கல, ஜிஏக்கும் கொடுக்கல, முதலமைச்சர் கொடுக்கல, ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் மட்டும்தான் கொடுக்கிறோம். அது இவைகள் ஊடாகத்தான் கொடுக்கிறோம். அவைகள் வந்து இந்த மகையரை வாங்க வாங்கும் போது எல்லாரும் அமைதியா இருக்கணும். இந்த போராட்டம் வந்து வெளி நிறைய பேர் நிறைய விதமா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க, கடைசியில குழம்பும் அப்படின்னு. எப்படி இந்த போராட்டம் அமைதியா ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி அமைதியோட முடிக்கணும். தீர்வு கிடைக்காட்டி அதுக்கு பிறகு எங்களோட நடவடிக்கை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். இப்ப எல்லாரும் முடியும் வரை அமைதியா இருந்துட்டு நல்ல முறையில இந்த போராட்டத்தை முடிச்சிட்டு போறதுக்கு எல்லா உதவியும் எங்களுக்கு வேணும். சரியா?